வணிக நோக்கில் சட்டவிரோதமாக தாய்ப்பாலை விற்று பணம் சம்பாதித்து வருகிறதா கும்பல்? உணவு பாதுகாப்புத்துறையினரின் சென்னை சம்பவம் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் பார்க்கலாம் விரிவாக.
பச்சிளம் குழந்தைகளின் அமுத சுரபியாக கருதப்படும் தாய்ப்பால் பாட்டில்களில் அடைத்து விற்பனை செய்யப்பட்டு வருவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை மாதவரத்தில் உள்ள மருந்து கடையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினர். மாதவரம் KKR garden பகுதியைச் சேர்ந்த செம்பியன் முத்தையா என்பவருக்கு சொந்தமான கடையில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே இந்த சோதனை. சோதனையில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பாட்டில்களில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த தாய்ப்பாலை அதிகாரிகள் பறிமுதல் செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
எங்க வச்சிருக்க? எங்க வச்சிருக்க அந்த மில்க் 45 பாட்டில்? இது என்ன தம்பி? அவனை உள்ள விடு. இது என்னப்பா தேதி? இது என்ன எக்ஸ்பிளைன் பண்ணு.
ஃபோன் எடுத்து.
இப்படி பாட்டில் அடைக்க சொல்லியா? இவனோட அட்ரஸ் ட்ரேஸ் அவுட் பண்ணு. உண்மையான நம்பருக்கு கால் பண்ணு. ஸ்டூல் எடுத்து வைப்பா. நிறைய மதரோட பேர் வச்சிருக்க. இந்த அட்ரஸ் வேணும்ப்பா எனக்கு. I want the address. இல்லப்பா, என்னப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனைப்பா? மதர் நேம் டைப் பண்ணி வச்சிருக்கேன். யாரோட பேர்ப்பா அது?
விசாரணையில் 200 மில்லி லிட்டர் தாய்ப்பால் சுமார் 700 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வந்தது தெரியவர அதிகாரிகள் அதிர்ந்து போயினர்.
அவர் வந்து புரோட்டீன் பவுடர் விற்கிறதாக சொன்னார். பட் நேற்றைய தினம் அதிரடி சோதனை ஏற்படுத்துறதுல இங்கே வந்து பாட்டிலில் தாய்ப்பால் வச்சுருக்கிறத உறுதிப்படுத்தணும். பாட்டிலில் தாய்ப்பால் பெறப்பட்ட தாயின் பேரை போட்டிருக்காரு. அந்த தாயிடம் அந்த மொபைல் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி அவங்க தான் இதை கொடுத்தாங்களா அப்படின்றத உறுதி செஞ்ச பின்னர் அவர் மேலே வழக்கு தொடரப்படும்.
உணவு பாதுகாப்பு சட்டம் 2006 படி தாய்ப்பாலை பதப்படுத்துவதும் விற்பனை செய்வதும் குற்றம். தொடர்ந்து தாய்ப்பாலை வணிக ரீதியாக விற்பதற்கு பல்வேறு அமைப்புகள் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு ஆணையத்தை தொடர்பு கொண்டு வருவதும் இவர்களுக்கு ஒருபோதும் அனுமதி வழங்கிட வேண்டாம் என மாநில அரசுகளை ஆணையம் அறிவுறுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே தேசிய சுகாதார இயக்கத்தின் தரவுகள் படி இந்தியாவில் பிறக்கும் கோடிக்கணக்கான குழந்தைகளில் லட்சக்கணக்கான குழந்தைகள் குறை பிரசவத்திலும் எடை குறைவாக பிறப்பதும் தெரிய வந்தது. இதன் மூலம் லட்சக்கணக்கான குழந்தைகளின் தாய்மார்கள் தாய்ப்பால் சுரக்காமலும் தங்களின் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாமல் சிரமப்படுவதும் வெளிச்சத்திற்கு வந்தது.
இதனை கருத்தில் கொண்டு இந்தியாவில் உள்ள மருத்துவமனைகளில் தாய்ப்பால் வங்கிகள் தொடங்கப்பட்டன. இந்த தாய்ப்பால் வங்கிகள் மூலம் தாய்ப்பால் சுரக்காத தாய்மார்கள் தங்களின் குழந்தைகளுக்கான தாய்ப்பாலை தானமாக பெற முடியும். இந்த நடைமுறையில் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து தாய்ப்பாலை பெற்றுக்கொள்ளும் வசதியும் உள்ளது. தமிழகத்தில் 30க்கும் மேற்பட்ட தாய்ப்பால் வங்கிகள் அரசு பொது மருத்துவமனைகளிலும் குழந்தைகள் நல மருத்துவமனைகளிலும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தாய்ப்பால் வங்கிக்கு தனது குழந்தைக்கு கொடுத்தது போக மிச்சமிருக்கும் பாலைத்தான் தாய்மார்கள் தானமாக வழங்குவார்கள். இந்த திட்டத்திற்கு முன்பாக தாய்ப்பால் சுரக்காத தாய்மார்களின் குழந்தைகளுக்கு ஃபார்முலா பால் கொடுக்கப்பட்டு வந்தது. இதனால் பல குழந்தைகளுக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டது தெரிய வரவே தாய்ப்பால் வங்கி திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் வணிக நோக்கில் சட்டவிரோதமாக தமிழகத்தில் முதல் முறையாக தாய்ப்பால் விற்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சம்பந்தப்பட்ட மாதவரம் மருந்து கடையை சீல் வைத்த அதிகாரிகள் கடையில் இருந்து கைப்பற்றிய தாய்ப்பாலை ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கும் நிலையில் கடை உரிமையாளரை கைது செய்து இதன் பின்னணி குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.